இன்னைக்கு இந்த நபர் சென்னையில் இருக்கணும், இன்னைக்கு இந்த நபர் தூத்துக்குடியில் இருக்கணும், இந்த நபர் வந்து வண்டி ஓட்டிட்டு போறாரு, அந்த வண்டி வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் மேலே போயிட்டு மோதணும், இல்லை கிறிஸ்டியனோட வண்டி வந்து இவர் மேலே மோதணும், இதெல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். நம்பர் வந்து வாலண்டியர் கேட்டு வாங்கியிருக்காரு, ஏழாம் நம்பர். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், சார் உங்கள் வீட்டில் யாருக்கு லவ் மேரேஜ், யாருக்கு ரெண்டு கல்யாணம் அப்படின்றா. சார் எனக்கு லவ் மேரேஜ், நான் அதுவும் ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்டேன், லவ் மேரேஜ் இல்லை ரெண்டு கல்யாணம் இருக்கான்னு கேட்டேன். எனக்கு லவ் மேரேஜ், எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு கல்யாணம் அப்படின்றாரு. Double six double nine double eight எல்லாம் இருக்குது, டபுள் ஒன் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் எல்லா நம்பர்லையும் டபுள் த்ரீன்ற ஒரு நம்பர் இருக்கான்னு நான் கேட்குறேன். அப்போ டபுள் த்ரீ அப்படின்னு பார்த்தா ரெண்டு தொழில் ரெண்டு மனைவி. அப்போ டபுள் எயிட் இருந்தால் ரெண்டு தொழிலா, டபுள் நைன் இருந்தால் ரெண்டு தொழிலா, ரெண்டு மனைவின்றதெல்லாம் இல்லை. ரெண்டு வருஷம் அது குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலு அப்படின்ற ஒரு நம்பர் வந்து அவங்க மொபைல் நம்பரில் ரெண்டு டைம் வர்ற மாதிரி டபுள் நைன் சிக்ஸ் ஃபோர், நடுவில் ஒரு சில நம்பருக்கு, கடைசியில் மறுபடியும் சிக்ஸ் ஃபோர், அது எல்லாத்தையும் கூட்டினா சிக்ஸ் ஃபோர் வரணும். இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து அவர் வாங்கின்னு போய் பயன்படுத்தி பதினஞ்சே நாளில் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். இப்போ வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு. நான் எதுக்கும் ஸ்கேன் பண்ணிட்டு சொல்கிறேன்ட்டு ஸ்கேன் பண்ணிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷமாக குழந்தைல பதினஞ்சு நாள் ரிசல்ட் அவங்க எல்லாம் வந்து இருக்காங்க. அப்போ அந்த செட் செட்டாக பார்க்கும்போது இப்போ nine five double zero nine six double zero. அப்போது என்னுடைய கிளைண்ட்டு அந்த ஒரு பெண்மணி அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது சரி நியூமராலஜியும் பார்த்துருவோமேன்ட்டு உங்கள் கணவருடைய நம்பர் சொல்லுங்க அப்படின்ற. அவங்க கணவருடைய number nine six double zero. நான் சொல்லி அதை பார்த்துமே சொல்லிட்டேன், உங்களை வந்து உங்கள் கணவர் டம்மியாக வச்சிருக்காருன்னு சொன்னதும் கால் மணி நேரம் அவங்க அழுறாங்க, கண்ணீர் விட்டு அழுறாங்க, எல்லாம் தேத்துறாங்க. எனக்கு ஏன்டா இதை சொன்னோன்னு ஆயிடுச்சு. மொபைல் நம்பர் வந்து நூறு பர்சன்ட் வேலை செய்யுது ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு. அப்போ ஜோதிடத்தில் என்ன இருக்கிறதோ அது வாஸ்துவில் உண்டு, வாஸ்துவிலும் ஜோதிடத்திலும் என்ன இருக்குதோ அந்த மாதிரியான மொபைல் நம்பர் தான் இவர்களுக்கு தேடி வரும், அந்த மாதிரியான வாகன எண் தான் இவர்களுக்கு தேடி வரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எண் கணிதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடலுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயமும் எண்ணுடன் தொடர்புடையதுதான். இருந்தாலும் எண் கணிதத்தை வச்சு நம்மளுடைய விதியை, நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியுமா? மாற்றி அமைக்கத்தான் இயலுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம். அதாவது நம்ம பிறக்கும் போது நம்ம உடன் பிறப்பதுதான் நம்முடைய ஜாதகம் இல்லைங்களா? நம்ம வசிக்கின்ற வீடு அது வந்து அதை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது வாஸ்து. இது ரெண்டும் வந்து கான்கிரீட்டான ஒரு விஷயம் சார். ஆனா ஒவ்வொரு க்ஷணத்திலையும் மாறுதலுக்கு உட்பட்ட, இப்ப நீங்க சொன்னீங்க போன் நம்பர் வச்சு வண்டி நம்பர் வச்செல்லாம் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து எண் கணித ரீதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னீங்க சார். போன் நம்பரோ இல்ல வண்டி நம்பரோ வாழ்க்கையில அது வந்து அப்பப்போ வந்து போகக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து வண்டி மாத்துறோம், போன் நம்பர்ஸ் எல்லாம் மாத்துறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை வைத்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றி அமைக்க முடியும்?
ஓகே மேம், இதில் என்ன ஒரு விஷயம்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து இயற்கையாகவே ஒரு ஜாதகத்தில் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ப்ரீ ப்ரோக்ராம்டுன்னு பேர். ஒவ்வொரு விஷயமும் மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு இந்த நபர் சென்னையில் இருக்கணும், இன்னைக்கு இந்த நபர் தூத்துக்குடியில் இருக்கணும், இந்த நபர் வந்து வண்டி ஓட்டிட்டு போறாரு, அந்த வண்டி வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் மேலே போயிட்டு மோதணும், இல்லை கிறிஸ்டியனோட வண்டி வந்து இவர் மேலே மோதணும், இதெல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். எதுவுமே எங்கேயுமே வந்து மா மாற்ற முடியாது. ப்ரீ ப்ரோக்ராம்டுன்னு பேர். நம்ம அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். அதை வந்துட்டு அப்போ ஜாதகத்தில் இது வந்தாச்சு. ஜாதகத்தில் ஒருத்தருக்கு காதல் திருமணம் நடக்க வேண்டும், நடந்துருச்சு. காதல் அந்த திருமணமாகி ஆறு மாசத்துல அவர் டிவோர்ஸ் ஆகணும், அதுவும் ஆகணும். இதெல்லாம் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. அதை வந்து நம்ம அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருடைய வீடு அவருக்கு அமையும். அவர் வாடகை வீட்டில் போனாலும் சரி, ஒரு ஹோட்டலில் போய் அவர் சாப்பிட்றாரு, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு ஜோசியம் புக்கை கொடுத்து ஜாத ஜாதகம் பார்க்குறாரு, அந்த ஜோதிடருடைய இடம் வந்து வடமேற்கு ப்ராப்ளம் கொண்ட இடமா தான் இருக்கும். அப்படின்னும் போது என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராரு, வண்டியை வந்தார், நிறுத்தினாரு. வண்டியை நிறுத்திட்டு ஆஃபீஸ்க்குள்ளே வராரு. வந்து ரெண்டு அவங்களுக்கு முன்னால் ரெண்டு பேர் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து வண்டியை நிறுத்தும் போது அதை கவனிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அவர் வந்து உட்காந்து ஜாதக புக் எடுத்து கொடுக்குறாரு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு அப்புறமா நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம். ஜாதகத்தை ஓப்பன் பண்ணால் தெரிஞ்சிடும் எனக்கு இதுதான் விஷயம்ட்டு. ஸோ அந்த நம்பரை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், அதில் இருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அவர் நம்பர் வந்து வாலண்டியர் கேட்டு வாங்கியிருக்காரு, ஏழாம் நம்பர். நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், சார் உங்கள் வீட்டில் யாருக்கு லவ் மேரேஜ், யாருக்கு ரெண்டு கல்யாணம் அப்படின்றா. சார் எனக்கு லவ் மேரேஜ், நான் அதுவும் ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்டேன், லவ் மேரேஜ் இல்லை ரெண்டு கல்யாணம் இருக்கான்னு கேட்டேன். எனக்கு லவ் மேரேஜ், எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு கல்யாணம் அப்படின்றாரு. அப்புறமா ஜாதகத்தை வாங்கி பார்க்குறேன். ஜாதகத்தை வாங்கி பார்த்தா லக்னம் மிதுன லக்னம். எந்த மக்களாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எந்த ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், மிதுன லக்னம்னா அப்போ அவங்க வம்சத்தில் வந்து ரெண்டு கல்யாணம் இருக்கும். தாத்தாவுக்கு ரெண்டு கல்யாணம், இல்லை அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ், லவ் ஃபெயிலியர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ லக்னம் போய் திருவாதிரையில் நிற்குது. அப்போ சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்காரு. அப்போ ஒரு திருவாதிரை நட்சத்திரமோ திருவோண நட்சத்திரமோ சித்திரை நட்சத்திரமோ ஒருத்தருக்கு வந்து சம்பந்தப்பட்டு அந்த சுக்கிரன் லக்னத்துல ஏழுல இருந்தா யாராலையும் நீங்க நியூமராலஜி பாருங்க, நீங்க வாஸ்து பாருங்க, ஜோதிடம் பாருங்க, எந்த எதை பார்த்தாலே அவங்களுக்கு அந்த ரெண்டு கல்யாணன்றதை மாற்ற முடியாது. அந்த சுக்கிர பகவான் மட்டும் உட்காந்துட்டா. அப்போ ஜாதகம் பார்த்து ஜாதகப்படி நான் சொல்லுவேன் உங்களுக்கு வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம். அதுக்கு மேலே சார் ஆமா சார் வந்து வீட்டையும் கொஞ்சம் பாருங்கன்னா வீட்டையும் பார்த்துடலாம், அதையும் பார்த்தாச்சு. அப்போ நம்பரையும் நம்ம வந்து அவங்க மொபைல் நம்பரையும் நோட் பண்ணும்போது அவங்க மொபைல் நம்பரில் வந்து ஒரு சில எண்கள் வரும்போது முப்பத்தி மூணுன்னு வருது. முப்பத்தி மூணுன்னா ரெண்டு தொழில், நல்ல விஷயம், ரெண்டு தொழில் ரெண்டு மனைவி அப்படின்றது வரும். அப்போ அந்த முப்பத்தி மூணுன்ற நம்பரு, ஏழுன்ற நம்பரு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இந்த மாதிரியான ஒரு சில தேதிகளில் திருமணம் வைக்கும் போது கூட அவர்களுக்கு வந்து விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இதெல்லாம் நான் பார்த்தேன்.
சார், போன்ல டபுள் நம்பர்ஸ்ங்கிறது காமன் தானே, வண்டியில டபுள் நம்பர்ஸ் காமன், எல்லாருக்கும் ரெண்டு மனைவியா ரெண்டு கணவரா இருக்காங்க.
எல்லாருக்கும் டபுள் த்ரீ இல்லையே, double six, double nine, double eight எல்லாம் இருக்குது, டபுள் ஒன் இருக்குது, எல்லாத்துலயும் இருக்கு. ஆனா எல்லா நம்பர்லயும் டபுள் த்ரீன்ற ஒரு நம்பர் இருக்கான்னு நான் கேட்கறேன். அப்ப டபுள் த்ரீ அப்படின்னு பார்த்தா ரெண்டு தொழில் ரெண்டு மனைவி. அப்ப டபுள் எயிட் இருந்தா ரெண்டு தொழிலா, டபுள் நைன் இருந்தா ரெண்டு தொழிலா, ரெண்டு மனைவியான்றதெல்லாம் இல்ல. டபுளா வந்தா டபுள்னு நினைச்சுக்காதீங்க, நான் அப்படி சொல்லல. ஒரு சில ஒவ்வொரு நம்பருக்கும் இப்போ ஒரு ஒருத்தர் வந்து அரசு வேலையில இருக்காரு, அவருக்கு பதவி உயர்வு வேணும்னா அவருக்கான ஒரு நம்பர், ஒரு செட் ஆஃப் நம்பர் இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் தொழில் வேணும் எனக்கு, ஒரு தொழில் இருக்குது சார், இன்னொரு தொழில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ தொழிலுக்கு ஒரு சில நம்பர் இருக்குது அப்படின்னும் போது அதே போல் திருமணம் இது இதெல்லாம் நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் என் மச்சானுடைய ஃப்ரெண்டு, எனக்கு அவர் ஃப்ரெண்டு இல்லை, என் மச்சானுடைய ஃப்ரெண்டு வராரு. அவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்ட்டு ஒரு விஷயத்த அங்கே சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, நான் அப்புறம் ஃபோன் பண்ணி அவருக்கு சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு வருஷம் அது குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலு அப்படின்ற ஒரு நம்பர் வந்து அவங்க மொபைல் நம்பரில் ரெண்டு டைம் வர்ற மாதிரி டபுள் நைன் சிக்ஸ் ஃபோர், நடுவில் ஒரு சில நம்பருக்கு கடைசியில் மறுபடியும் சிக்ஸ் ஃபோர், அது எல்லாத்தையும் கூட்டினா சிக்ஸ் ஃபோர் வரணும். இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்தேன். கொடுத்து அவர் வாங்கின்னு போய் பயன்படுத்தி பதினஞ்சே நாளில் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். இப்போ வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு. நான் எதுக்கும் ஸ்கேன் பண்ணிட்டு சொல்கிறேன்ட்டு ஸ்கேன் பண்ணிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷமாக குழந்தைல பதினஞ்சு நாள் ரிசல்ட். அவங்க எல்லாம் வந்து இருக்காங்க. அசோக் அப்படின்ட்டு நண்பர், இன்னொருத்த வந்துட்டு சுசில், அவன் பேர் வந்து சுசில். அவன் வந்துட்டு பத்து வருஷமாக அவரை வந்து வாழ விடாமல் ஒரு பெண் வந்து அந்த விவாகரத்து கொடுக்க மாட்டேன், வந்து வாழவும் மாட்டேன். சரி, விவாகரத்து கொடுக்காதமா வந்து வாழு, அதுவும் வாழவும் மாட்டேன், விவாகரத்தை கொடுக்க மாட்டேன், உன்னை நான் வாழ விட மாட்டேன், இப்படியே சேலஞ்ச் பண்ணி இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த நம்பர் போட்டு ஒரே ஒரு வாரம் இல்லை பதினஞ்சு நாள் இருக்கும். இவருடைய வக்கீல், இவர் ஒரு வக்கீல் வச்சிருக்காரு. அந்த வக்கீல் கிட்ட அந்த லேடி எப்போ வந்தாங்கன்னே தெரியல, வந்து சார் எங்கெங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, எல்லா இடத்துலையும் நான் போடணும், எல்லா இடத்துலையும் மறுபடியும் என்னை கூப்பிடாதீங்க, எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இவருக்கு தெரியல. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அவர் வக்கீல் கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க வந்தாங்க, எல்லா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு அவருக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ இந்த நம்பர். அடுத்து இன்னொரு நண்பர் வந்துட்டு அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடம் வந்து இவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இவங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம், வேற யாருக்குனாலையும் கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருந்தவங்க அவங்களுக்கு ஒரு வகையான நம்பர். அவங்க வந்து எடப்பாடி அவர், அவங்க வந்து நம்பர் வந்து வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போய் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் தான் எல்லாமே ரிசல்ட்ன்றது வந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு தெரிஞ்சு, ஒரு வருஷம் கழிச்சு தெரிஞ்சுன்னா இந்த நம்பரால் தான் தெரிஞ்சான்றது தெரியாது. நம்பரை வாங்கினதாலும் எனக்கு ரிசல்ட்ன்றது பதினஞ்சு நாள்ல தெரியணும், இருபது நாள்ல தெரியணும்.
சார் ஒரு சந்தேகம் என்ன, மேக்ஸ்ல வந்து ஒரு நம்பருக்கு பின்னாடி ஜீரோ வந்தா வேல்யூ உண்டு, முன்னாடி வந்தா வேல்யூ கிடையாது.
அப்ப
இப்போ எண் கணிதம்ல எப்படி சார்?
இப்போ எண் கணிதத்துல நான் தான் சொல்லிட்டேன், ஒவ்வொரு நம்பரையும் செட்டாக பார்க்கணும், ரெண்டு ரெண்டாக பார்க்கணும். அப்போ த்ரீ ஜீரோன்னு வந்தால் ஒரு பலன், ஜீரோ த்ரீன்னு வந்தால் ஒரு பலன். அப்போ அந்த ஜீரோன்றது எங்கே வருதுன்னு பார்க்கணும்.
ஜீரோக்கு வேல்யூ உண்டு,
வேல்யூ உண்டு. ஆனால் டபுள் ஜீரோன்னு வந்தால் வேல்யூ இல்லை. அப்போ அந்த செட் செட்டாக பார்க்கும்போது இப்போ nine five double zero, nine six double zero. அப்போது என்னுடைய கிளைண்ட்டு அந்த ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது சரி நியூமராலஜியும் பார்த்துருவோமேன்ட்டு உங்கள் கணவருடைய நம்பர் சொல்லுங்க அப்படின்ற. அவங்க கணவருடைய number nine six double zero. நான் சொல்லி அதை பார்த்துமே சொல்லிட்டேன், உங்களை வந்து உங்கள் கணவர் டம்மியாக வச்சிருக்காருன்னு சொன்னதும் கால் மணி நேரம் அவங்க அழுறாங்க, கண்ணீர் விட்டு அழுறாங்க, எல்லாம் தேத்துறாங்க. எனக்கு ஏன்டா இதை சொன்னோன்னு ஆயிடுச்சு, அழுறாங்க. என்னன்னா அந்த அம்மாவுக்கு எந்த ஒரு விஷயமே அந்த வீட்டில் அவங்க சொல்றது இல்லையா. அந்த அம்மாவுடைய நகை ஃபுல்லாக கொண்டு போய் அடகு வச்சிருக்காரு. எந்த இதில் வச்சிருக்கீங்க சொல்லுங்க, நான் நானே மீட்டுக்கிறேன்னாலையும் இந்த இடத்துல தான் வச்சிருக்கேன்னு சொல்லலை. என்னுடைய நிலம்லாம் அவர் வித்துட்டேன் வித்துட்டேன்னு சொல்றாரு. வித்துட்டீங்களா, அது ஏதாவது டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறது ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டாலே அதை சொல். அப்போ அந்த வீட்டில் என்ன டம்மியாக தான் சார் வச்சுருக்கிறாங்க. அப்போ நைன் சிக்ஸ் டபுள் ஜீரோ ஒரு ஆண் ஜாதகத்தில் வரும்போது அந்த டபுள் ஜீரோன்றது அந்த பெண்ணை குறிப்பிடும். அப்போ அந்த பெண்ணை வந்து அந்த வீட்டில் அவங்க டம்மியாக வச்சிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இதே ஒரு பெண்ணுடைய நம்பர், மொபைல் நம்பர் வந்து nine five double zero nine six double zero. அப்போ ரெண்டாவது டூ செட்டு வந்து டபுள் ஜீரோ வரும்போது அவங்க கணவர் டம்மி ஆயிடுவார். வேலை இல்லை, தொழில் இல்லை, போனால் எதுவும் செட் ஆகலை, வர்ற வருமானம் கையில் தங்கலை. அப்போ இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் கடைசி டூ டிஜிட் நீங்கள் வந்து யாராவது குழந்தை இல்லைன்னு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி டூ டிஜிட்டை செக் பண்ணி பாருங்க, நெகட்டிவ் நம்பர்ஸாக இருக்கும். நெகட்டிவ் நம்பர்னு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அறுபது செட் ஆஃப் நம்பர் இருக்குது. நூறு நம்பரில் நாற்பது நம்பர் தான் எப்பவுமே பாசிட்டிவ்ன்றது கம்மியாக தான் இருக்குன்ற காலகட்டத்தில், கலியுகத்தில் நெகட்டிவ் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அப்படின்னும் போது last two digit double zero வருது, ஜீரோ செவன் வருது, டுவெண்ட்டி ஃபைவ் வருது, டுவெண்ட்டி செவன் வருது, இந்த மாதிரி twenty nine, twenty eight, fifty eight, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இந்த எயிட்டு டி சீரீஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட்டும் எயிட்டி எயிட் மட்டும் தான் நல்ல நம்பர். மீதி seventy eight, ninety eight, twenty eight எல்லாம் நெகட்டிவ் நம்பர். இதெல்லாம் அந்த கடைசி ஆறு லாஸ்ட் லாஸ்ட் டூ டிஜிட் வரும்போது அவருக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு விஷயமோ, இல்லாட்டி பெண் குழந்தைகளாக பிறந்துருச்சு ஆண் வாரிசு இல்லைன்ற ஒரு விஷயமோ, இல்லை பையன் இருக்குனாலே அந்த பையனாலே எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை சார், நாங்கள் கண்ணீர் விட்டு ஆள்றோம் சார், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, ஒன்று கல்யாணம் பண்ணிக்கல, ரெண்டாவது விஷயம் வந்துட்டு எங்களுக்கு வர்ற வருமானத்தை அப்படியே என் அக்கௌண்ட்டுக்கு வர்ற மாதிரி பண்ணு அப்படின்னு அடிக்கிறான் சார், கண்ணீர் விட்டு அந்த அம்மா அழுறாங்க. பார்த்தோன்னா அவங்க நம்பரில், அவங்க கணவருடைய நம்பரில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ செட்டு வந்து சரியில்லை. அப்படின்னும் போது மொபைல் நம்பர் வந்து நூறு பர்சன்ட் வேலை செய்யுது ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு. அப்போ ஜோதிடத்தில் என்ன இருக்கிறதோ அது வாஸ்துவில் உண்டு, வாஸ்துவிலும் ஜோதிடத்திலும் என்ன இருக்குதோ அந்த மாதிரியான மொபைல் நம்பர் தான் இவர்களுக்கு தேடி வரும், அந்த மாதிரியான வாகன எண் தான் இவர்களுக்கு தேடி வரும் அப்படின்றது உறுதியாக நம்ம சொல்ல முடியும்.
ரெண்டு நம்பர்ஸ் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா சார்?
ம்
சப்போஸ் ஒன்னு வந்து nine eight four double one வருது, இன்னொன்னு வந்து எயிட் செவன் நைன் ஃபைவ் அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னா அப்போ எப்படி சார் இருக்கும்?
ம் ம் அருமையான கேள்வி. என்னன்னா ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும், அவ்வளவுதான். ஒரு செட் ஆஃப் நம்பர் வந்து இவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் விஷயத்தை தான் கொடுக்கும் அப்படின்னும் போது அடுத்தடுத்து இவங்க எத்தனை நம்பர் வேணாலும் இவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் வரும். நான் நேற்று இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு வந்து பெங்களூருக்கு அவங்க ஒருத்தர் நம்பர் வாங்குறதுக்காக இங்கே சென்னையிலேருந்து போயிருக்காங்க. அவங்களுடைய அவங்க சொல்றாங்க ஒரு நம்பர் கொடுத்தாங்க, இந்த நம்பர்ல இந்த நம்பர் ஒரு நம்பர் நைன் ஜீரோ மட்டும் தான் மேம் நல்ல நம்பர், இது ஒன்று தான் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு, மீதி எல்லாமே சரியில்லைன்ட்டு அந்த மற்ற இருக்கிறதுக்கெல்லாம் பலன் சொல்றேன். ஆமா சார் அப்படிதான் சார் நடக்குது. சரி இது விட்டுருங்க சார், இந்த நம்பரை நான் யூஸ் பண்றதில்ல, இன்னும் என்கிட்ட ஒரு நாலு நம்பர் இருக்கு சார், அந்த நம்பர் எல்லாம் சொல்றேன் பாருங்க சார். நாலு நம்பரும் சொல்றாங்க, நாலு நம்பருமே அவங்களுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் டூ டிஜிட் மட்டும் தான் நல்லா இருக்கு. அவங்களுக்கு தொழில் பாதிக்கப்படணும்னா இது இது மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர் ஒருத்தர் கிரானைட் ஃபேக்டரி, நான் முன்ன கூட சொன்னேன் ஒரு ஒரு சில வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னால, அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது அவங்களுக்கு நூறு கோடி ரூபாய் சொத்து இருந்தாலையும் அவங்களுக்கு அதுக்கு மேலே இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் சொத்து இது கடன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவருக்கு இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கும், ஆனால் கடன் அதிகமாக இருக்குது. அதை வந்து கௌரவத்துக்காக அவங்க வாழும்போது அதை விற்று கொடுக்க முடியாது அவங்களால. கடன் அடைச்சிடலாம், வித்தா கடன் அடைச்சிடலாம், ஆனால் கௌரவம் அப்படின்ற கடனை விற்று சொத்து விற்று கடன் கட்டணுன்ற விஷயம் வரக்கூடாது அப்படின்றதால தொழில் செஞ்சு சம்பாதிக்கலாம்னு பார்க்குறாரு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு நூறு பர்சன்ட் அது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ஒன்று அரசு வேலையாக இருக்கணும், இல்லை வெளிநாடு போயிடணும். அதை விட்டு அவங்க வந்து எந்த தொழில் செஞ்சாலும் லாஸ் தான் ஆகும். அப்படின்னும் போது அவருக்கு நான் உட்காந்து நம்பர் செலக்ட் பண்ணும்போது அவருடைய நம்பரெல்லாம் எடுத்து சொல்றாரு, என்கிட்ட இது இருக்கு இது இருக்கு இது இருக்குன்னு சொல்லும்போது அவருக்கு எல்லாமே நல்லா இருக்கு. ப்ராப்பர்ட்டி சொத்து நல்லா இருக்கு அவருக்கு, அந்த சொத்துன்ற ஒரு ஸ்தானம் நல்லா இருக்கு. அடுத்து குழந்தைங்க, பையன் ஒன்று இருக்கு, பொண்ணு இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனைவி நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிட்டாங்க. இவர் ஜாதகர் நல்லா போல்டா ஸ்ட்ராங்கா இருக்காரு. அந்த அத்தனை நம்பர்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நம்பர் கொடுக்குறாரு. அது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செட் ஆஃப் டூ டிஜிட் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் மட்டும்தான் இவருக்கு பாதிப்பு. எடுத்து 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 இதுக்கு எல்லாத்துக்கும் இதான் பலன்னு சொல்றேன். அவர்கிட்ட இருக்கிற அப்ப அந்த ஆறு ஏழு நம்பருமே வந்து தொழில் மட்டும் பாதிப்பு அப்படின்னும் போது அவர்களுக்கு வேலை அமைஞ்சிரும், அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்களுக்கு சொத்து இருக்குது, குழந்தை இருக்குது. அப்ப அந்த தொழில் மட்டும் பாதிப்புன்னும் போது தொழில் பாதிப்பு அப்படின்னும் போது அவங்க நாலு நம்பர், என்கிட்ட ரெண்டு நம்பர் வச்சிருக்கேன்னா ரெண்டு நம்பருமே இவர்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாதுன்னா அந்த விஷயம் கிடைக்காத நம்பர் தான் இவங்களுக்கு இன்னொன்னாவும் செட் ஆகும். ஸோ அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். நிச்சயமா வந்துட்டு ஜோதிடப்படி என்ன விஷயம் என்ன இருக்கோ அது அங்கே வாஸ்துப்படி இருக்கும். அங்கே வாஸ்துப்படி ஜோதிடப்படி என்ன இருக்குதோ அவங்களுக்கு அதன்படி தான் அவர்களுக்கு மொபைல் நம்பர், வாகன எண், அவங்க ஒரு கூகுள் பேல ஒரு நம்பர் பின்னு செட் பண்றாங்க, மொபைல் பின்னு செட் பண்றாங்களா, அதுவும் அந்த மாதிரி தான் அமையும். இது அத்தனையுமே மாற்ற வேண்டிய விஷயம். நிச்சயமா வாழ்க்கை மாறும். இதை மாத்தினா அது மாறும்னு நான் உறுதியாக சொல்றேன் மேம்.
எண்கள் நம் வாழ்வின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னு இப்பதான் சார் புரியுது. தெளிவான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றிங்க மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி சார் நம்பர்ஸ் குறித்து நமக்கு சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.